மனிதனே, உன் பிறப்பு ஏன்? உன் வாழ்க்கை என்ன அர்த்தம்? பணம், பதவி, புகழ் எல்லாம் வந்து போகும். ஆனால் உன் ஆன்மா கேட்கும் கேள்வி, நான் யார்? அதற்கான விடை தெய்வங்கள் தரும் மறைமொழி. அவர்கள் சின்னம், அவர்கள் அருள், அவர்கள் சொல்லும் ஆன்மீக சிந்தனை. இப்போது அந்த சிந்தனையை உன் உள்ளத்தில் கேட்போம். சிவபெருமான் அழிவின் கடவுள் என்று உலகம் சொல்கிறது. ஆனால் அவர் அழிப்பது அறியாமை, அகந்தை, ஆசை. அவரின் திரிசூலம் மனம், உடல், ஆன்மா ஒன்றாக கட்டுப்படும் சின்னம். அவரது மூன்றாவது கண் அறியாமையை எரிக்கும் ஞான தீபம். அவரது கழுத்தில் இருக்கும் பாம்பு மரணத்தை வென்ற நித்திய வாழ்வு. சிவன் நமக்கு சொல்லும் சிந்தனை, உன் அகந்தையை அழி. அப்போதுதான் உன் உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஆனந்த சிவம் வெளிப்படும். விஷ்ணு பெருமாள் அவர் பாதுகாவலன் மட்டுமல்ல, அவர் தர்மத்தின் காவலன். அவரின் சங்கு நல்லதின் அழைப்பு குரல். அவரின் சக்கரம் அசுர சிந்தனையை அழிக்கும் ஆயுதம். அவரின் கருணை மனிதனை பாதையில் நடத்தும் ஒளி. பெருமாள் சொல்லும் சிந்தனை, தர்மம் வழியே நடந்தால் உன் வாழ்க்கை மட்டுமல்ல, உலகமே காப்பாற்றப்படும். ஆதிபராசக்தி அவர் உலகின் ஆதாரம். சிவனுக்கே சக்தி இல்லாமல் உயிரில்லை. அம்மை கருணையின் வடிவம், துர்க்கை பாதுகாப்பின் வடிவம், காளி அறியாமை அசுர சிந்தனையை அழிக்கும் வடிவம். அம்மை சொல்லும் சிந்தனை, உன் உள்ளத்தில் பயம் இருக்கக்கூடாது. பயமிருந்தால் வாழ்க்கை அடிமை. ஆனால் தாயின் சக்தி உனக்குள் விழித்தெழுந்தால் நீ உலகையே வெல்ல முடியும். முருகப்பெருமான் அவர் இளையவன், ஆனாலும் அறிவின் கடவுள். அவரது வேல் ஞானத்தின் ஆயுதம். அவர் ஆறு முகம், மனிதனின் ஆறு அறிவுகளையும் விழிப்பூட்டும் சின்னம். முருகன் சொல்லும் சிந்தனை, வாழ்க்கை சவால்களால் நிறைந்தது. அதிலிருந்து ஓடாதே. உன் உள்ளத்தில் இருக்கும் வலிமையை எழுப்பு. அதுதான் உண்மையான விக்னங்களை வெல்லும் சக்தி. சிவன் அழிக்கிறார் அறியாமையை. விஷ்ணு காப்பார் தர்மத்தை. சக்தி தருகிறார் பலத்தை. முருகன் கொடுக்கிறார் ஞானத்தை. இவர்கள் தனித்தனியாக இல்லையே, அவர்கள் அனைவரும் உன் உள்ளத்தில் இருக்கிறார்கள். அவர்களை எழுப்புவதே ஆன்மீக சிந்தனை. கோவிலில் தீபம் ஏற்றுவது போல் உன் உள்ளத்தில் ஒளியை ஏற்று. அதுவே உண்மையான வழிபாடு. ஆன்மீக சிந்தனை அது கடவுளை காண்பதல்ல, கடவுளின் உண்மையை உன் சிந்தனையில் வாழ்வது. மனிதனே, அந்த ஒளியை உன் உள்ளத்தில் ஏற்றிக்கொள். அதுவே உண்மையான விடுதலை.